தண்ணி ஊற்றிக்கலாம்
வெளில வரக்கூடாது, ஃபுல்லாக எடுக்கணும். சரி
பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல?
சரி, அப்புறமே கொஞ்சம் எடுக்கலாம். நான் போய் அங்கே எடுக்கிறேன்.
அந்த பாலை கொடுங்க.
அந்த அந்த நல்ல அந்த அந்த கட்டை எடு. அது இல்லை, கட்டை எரிஞ்ச கட்டை எடு.
குட்டிமா எடுக்கிறியா? எடுக்கிறியா? இதை எடு. ஆ, அதை அப்படியே வச்சுட்டு இது கொஞ்சம் எடு. அப்படியே மேலே ஏறி நின்று நான் அங்கே போயிடுறேன்.
இது மாதிரி கட்டையில வைங்க.
இந்தா ஏறிக்க, மேலே ஏறிக்க.
தண்ணி போதும்னு நினைக்கிறேன். அரிசி கம்மியாக தானே இருக்கு.
ஓடிட்டுருக்கு, ஏறுங்க. ஆஃப் பண்ணிடாதீங்க.
நிறைய தண்ணி தண்ணி நம்ம கொஞ்சம் நிறைய ஊற்றி வேணா எடுத்து வச்சுக்கலாம்.
என்னை நல்லா நான் அங்கிட்ட போய் நிற்கிறேன். இப்படி பிடிங்க, ஆஃப் பண்ணிடாதீங்க. கேமரா. ஆ ஆண்டி எடுங்க.
பொங்காதுல, பொங்கி மேலே வழியணும்ல. ஆமாம், தண்ணியில தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஆமா, தண்ணி அரிசி கழுவி தண்ணி ஊத்துமா? ஊத்துங்க, இன்னும் ஊத்துங்க, ஊத்துங்க, ஊத்துமா, இன்னும் கொஞ்சம் ஊத்துமா.
ம், சரியா இருக்கும். போதும்னு நினைக்கிறேன். அரிசி கொஞ்சமா போட்டிருக்கீங்க. அப்புறம் நம்ம வேணா எடுத்துடலாம்.
இருக்கட்டும், தண்ணி நிறைய
இது பொங்கல் பாத்திரத்துல கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம்.
அந்த
அப்புறமா அப்புறமா எடுத்துடலாம்.
மூடுங்க, மூடுங்க, மூடுங்க. சூடம்
மூடுமா? ஆ, நல்லா நெருப்பு போடுங்க.
இது அடுப்பு தான் பிடிக்குது, விடுங்க.
ம்,
எரிஞ்ச கட்டி வைப்பா.
வேண்டாம் வேண்டாம், பிடிச்சிக்கிச்சுல.
அந்த பக்கம், அந்த பக்கம் வை. முன்னாடி பக்கம் வை.
முன்பக்கம் எங்க போறேன்? முன்பக்கம்.
இந்த குழம்புக்கு அந்த கட்டி ஏன் டக்குன்னு.
ம்.
அது அந்த அந்த பாதியா இருக்கிற அந்த கட்டை எடு. அதான் சிரட்டை எடு, சிரட்டை எடு, சிரட்டை. அதான்
சிரட்டை.
அவ்வளோதான்.
இந்த ப்ளூ கலர் இது யாரு? நான் தான் போறேன், நான் தான் போறேன்.
ஃபஸ்ட்டு இந்த எரியறது எரியறது
காத்து இப்படி வீசுறதுனால இப்படி வந்துடுது வெளியில.
வெளியில வருது.
இந்த பக்கம் வர மாட்டான்.
நல்லா ஜூம் பண்ணி எடுத்து தரேன்.
ஓ, என்னைய
ஆமாம், கரும்போட பிடிச்சிட்டு நில்லுங்க. வா, ஐயோ உளுந்துடாதீங்க. சூப்பர்.
எனக்கு வச்சுக்கிட்டு மொதல் நான் வச்சுக்கிட்டு
ஆமாம், மதுரையை எடுத்துருங்க.
கொக்குநாட்டில் வந்து பத்தாயிரம் இல்லை, இப்போதான் வந்திருக்காங்க. போய் அவங்களுக்கு என்னன்னா அங்கங்க வேலைகள் அப்படி அப்படியே இருக்குது. பில்டிங் மட்டும் தான் கட்டினாங்க. நமக்கு வந்து வழிகள்
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் விழா கொண்டாட போகிறோம் சிஸ்டர் கான்வெண்ட்டில். ஓகேவா?
ரெண்டு நாள் இது
ஆ, ஒரு பாட்டு போட்டுடலாம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனா ராஜம் என்ன சொல்லிடுச்சு, தூங்குற மாதிரி இந்த பாட்டு தாலாட்டு போடுற மாதிரி.
ஆ ஆ அது கடைசியில தாலாட்டு எண்ணிட்டாங்க.
இங்க பாருங்களா, கொஞ்சோண்டு அரிசி
கட்டன் கட் பண்ணணும். போடுங்க போடுங்க
ஆளுக்கு ஒரு புடி அள்ளி போடுங்க. கை அலம்பிட்டு வாங்க.
நீங்கள் போய் போடுங்க. மெர்சி மெர்சி
அம்மா, நீங்க போடுங்கம்மா.
எல்லாம் கை அலம்பிட்டு வாங்க, கை அலம்பிட்டு வாங்க, யாரு போடுறீங்க?
நீ போ, நீனும் போ. மெர்சி போ, மெர்சி மெர்சி போடுங்க எல்லாரும்.
அரிசி திட்டமா போடுங்க.
இந்தாடா அப்படியே எடுங்கடா, நான் அரிசி போடுறேன். இங்கேனே எனக்கு பக்கத்தில் எடுங்க. போடுதுல்ல?
அது கொஞ்சம் நிறுத்தி விடுங்க. வாங்க வாங்க, எல்லாம் அள்ளி போடுங்க ஒரு ஒரு கை.
தெரியுதுலண்ணா?
ம் தெரியுது தெரியுது.
தெரியுதாண்ணா?
ஆ ஆ போடுங்க போடுங்க. இந்த அள்ளி போடுங்க. அரிசி
நீ பருப்பு கொஞ்சம் நவுத்திக்கோங்க.
என்ன எல்லாரும் போடுறாங்களா? அதெல்லாம் அது போட்டு
போட்டோ ஏ போட்டோ
இது இருடா, வீடியோ போடு கொஞ்ச நேரம், கொஞ்சம் நவுத்து.
இருங்க இருங்க அக்கா,
ஆ
வீடியோ எடுத்துரு.
ஓகே ஓகே, நான் எடுக்கிறேன் பாருங்க. போய் போடணும்.
அங்கே வைடா.
அந்த அரிசி ஊறி
கொஞ்ச நேரம்.
ஏய், ஒரு ஆளை காணோம், என்னை மட்டும் ஜூன் பண்ணுங்கன்னு கூப்பிடு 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 கூப்பிடு. வெண்ணி அரிசி போடு வா, உடிய உடிய கொஞ்சோண்டு கொடுங்க. ஐ பருப்பு நல்லா அள்ளி போடு வா,
கரண்டி கொடுத்தனே யார் கையில?
புடி அள்ளி போடு.
எடுக்காம இருந்தெல்லாம் எதுக்கு?
வெண்ணி அள்ளி போடு, தருவாங்க போடு.
போடு போடு. போட்டாச்சா? மூணு கை போடுங்க.
முந்தானியை பிடிங்கக்கா.
கொஞ்சோண்டு அப்படியே எடுங்க, அங்கே போய் நின்றுக்கிறேன். ஆ அப்படி ஓடிக்கிட்டே இருங்க.
ஆமா, அப்பாக்கு சரி, நம்பர் மட்டும் கொடு, நான் ஃபோன் அடிச்சு கேட்டுக்கிறேன். என் நம்பர் வந்து கவினிதான் இருக்கும்.
கவிதாக்கா அரிசி வாங்கி போடுங்க. கவிதாக்கா
ஏ எல்லாருக்கும் அனுப்புகிறேன்டா. Chennai Jeno சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, யூடியூப்பில் போட்டு அனுப்புவேன். ஆமாண்டா, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
யூடியூப் ஐயோ அதுலலாம் போடாதீங்க.
ஏ
அக்கா அப்படியே வாங்க அக்கா, வாங்க அக்கா.
வாங்க வாங்க, ஆர்த்தி எடுங்க வாங்க. தண்ணியா வச்சு
எடுங்க, ஆர்த்தி தெரிஞ்சவங்க
வாங்க, எடுங்க, ஒவ்வொருத்தரும் எடுங்க. ஆர்த்தி எடுக்க மாட்டீங்க? எடுக்கல, நீங்க ஆர்த்தி எடுங்க. இருங்க, நான் உடைச்சிடுறேன் தேங்காய். நீங்க சுத்துங்க சுத்துங்க.
இருக்கிற மகிழ்ச்சியில் இந்த மகிழ்ச்சி.
எங்க அந்த கத்தி? கத்தி இருந்துச்சு எங்கப்பா?
இதோ இதோ அங்க இருக்கு. தலைவிகள், துணை தலைவி
நாங்க வரும்போது நீ கட்டியிருக்க புடவையை பார்த்தோன்னா எங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கிடுச்சு. பரச்சு நாங்க வரும்போதே உன்னோட புடவை பார்த்து எங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கிச்சு.
போகும்போது கைட்டு குத்துறேன்.
வானா
இல்ல,
இப்படி விழுகிற போல இருக்கிற நீ.
யாரும் ஆர்த்தி எடுத்துக்கோங்க.
கொடுங்க அக்கா, நான் எடுக்கவா?
இங்க நீ போவியா? எடுப்பியா?
ஆ
அதெல்லாம் பண்ணுவியா?
ஆர்த்தி கண்ணுல ஒத்துக்க மாட்டீங்க.
கொடுங்க கொடுங்க கொடுங்கக்கா, கொடுங்கக்கா, நான் எடுக்கிறேன், கொடுங்கக்கா. ஆரத்தி
ஆர்த்தி எடுக்கிறாங்களா? கொடுங்க.
இல்ல, கண்ணுல ஒத்திக்கோங்க.
இந்த இங்கே இங்கே எடுக்கிறாங்களா? அது அது
இந்தா எடுங்க எடுங்க எடுங்க. நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஏ வாடா எடுறா.
வாங்க, எடுங்க. எல்லாருமே சுத்தலாம். எல்லா சாமி ஒண்ணுதான்ப்பா.
அடேங்கப்பா, பயங்கரமாக சுற்றியாவது. பயங்கரமெல்லாம் சுற்றுறீங்களா? சூரியனுக்கு சுற்று, சூரியனுக்கு சுற்று.